ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருப்பவன் ஜோதி நா ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூய ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். காட்டிலும் இருப்பான் நாட்டிலும் இருப்பான் காருண்ய மூர்த்தி நாராயணன். கள்ளத்தனமாய் ஆயர்கள் வீட்டில் வெண்ணையை உண்டவன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஜோதி நாராயணன். பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள்கள் எல்லாம் அனைத்திலும் இருப்பான் ஜோதி நாராயணன். பக்தருக்கு பக்தர்க்கருளும் நாராயணன், பார்த்திபனுக்கு ஒரு நாராயணன். புல்லாங்குழலோன் நாராயணன், கர்ணனுக்கும் அதே நாராயணன். வைகுண்டநாதன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஜோ தூயவன் ஜோதி நாராயணன். நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. திருவருள் தருவாய் நாராயணா, ஊழ்வினை தீர்ப்பாய் நாராயணா. நாராயணா ஓம் நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா. சகலலோக காட்சியாகி சகலவேத சா சாரமாகி சகல ரோக சகல யோக சித்தியாகி நின்ற மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமனான வித்தையாகி சகல சப்த வடிவமாகிய வடிவமாகி வந்த மூர்த்தியே. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூய ஜோதி அவன் நாராயணன். நாராயணா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏழுமலையானே ஓம் ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா மாதவா ஜெயந்தா மூர்த்தியே ஓம் நமோ நாராயணா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஜோதி நாராயணன். ஓம் நமோ நாராயணா. நமது நாமம் ஹரிவோம் ஹரிநாமம் ஹரிநாமம் ஹரிநாமம். ஓம் ஹரி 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 என்று சொன்னாலே நமது பாவங்கள் தீர்ந்து செல்வங்கள் தீர்க்கும். நமது வீட்டில் நல்ல செல்வாக்கு நிலவும், திருமணம் கைகூடும், குழந்தை இல்லாதவர்களுக்கு தெரியும், சகல செல்வங்களையும் அள்ளி கொடுக்கும் நாராயணன். ஓம் ஸ்ரீ நாராயணா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூய ஜோதி நாராயணன். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இந்த நாமத்தை என்றும் மறவோம்.
ஹரி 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 ஸ்ரீஹரி ஹரி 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 ஓம் ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஹரிநாமத்தை என்றும் நாம் மறவேம். ஹரி என்ற ஒரு நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதனால் ஹரி என்ற ஒரு நாமத்தை சொன்னாலே போதுமானது. ஹரி ஓம் ஓம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஜோ தூயவன் ஜோதி நாராயணன். ஹரி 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 கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலையானே திருவேங்கடமுடையானே மாதவனே ஜெயந்தா மாதவா கோவிந்தா நாராயணா வெங்கடேஷா திருவேங்கடமுடையான். ஓகே.